தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வரும் ப்ரைஸ் லிஸ்ட் அனைத்தும் ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட்டில் அடங்கும். நீங்கள் வாங்கும் காய்கறி விலையை கமெண்டில் தெரிவிக்கவும். இதில் கொடுக்கப்படும் விலை அனைத்தும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பீன்ஸின் விலை 50 டு 80 ரூபாய். தக்காளியின் விலை ஒரு கிலோ 20 டு 25 ரூபாய். கேரட்டின் விலை ஒரு கிலோ 40 டு 45 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 20 டு 50 ரூபாய். பீட்ரூட்டின் விலை ஒரு கிலோ 15 டு 20 ரூபாய். சவ் சவ் ஒரு கிலோ 15 டு 20 ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ 80 டு 90 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 20 டு 45 ரூபாய். முள்ளங்கி 15 டு 20 ரூபாய். அவரைக்காயின் விலை ஒரு கிலோ 25 டு 50 ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ 8 டு 12 ரூபாய். முருங்கைக்காய் 30 டு 50 விற்பனை செய்யப்படுகிறது. நூக்கலின் விலை 15 டு 25 ரூபாய். கத்தரிக்காய் சின்னது 20 டு 40 ரூபாய். சுரக்காயின் விலை ஒரு கிலோ 10 டு 20 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 35 டு 40 விற்பனை செய்யப்படுகிறது. பாவற்காயின் விலை 30 டு 50 விற்பனை செய்யப்படுகிறது. சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ 40 டு 70 ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 15 டு 20 ரூபாய். வெள்ளரிக்காய் 15 டு 25 ரூபாய். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 16 டு 28 ரூபாய். காலிஃப்ளவர் ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ 20 டு 40 ரூபாய். இஞ்சியின் விலை ஒரு கிலோ 40 டு 50 ரூபாய். வாழைப்பூ ஒன்றின் விலை 15 டு 18 விற்பனை செய்யப்படுகிறது. வாழைக்காய் 4 டு 9 ஒரு காய் விற்பனை செய்யப்படுகிறது. கொத்தவரை ஒரு கிலோ 80 டு 96 ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ 30 டு 40 விற்பனை செய்யப்படுகிறது. தேங்காயின் விலை சின்னது அல்லது பெரியது 30 டு 45 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 36 டு 45 ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ 8 டு 15 ரூபாய். எலும்புச்சம்பழம் ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். புதினா 10 விற்பனை செய்யப்படுகிறது. குடமிளகாய் ஒரு கிலோ 20 டு 50 ரூபாய். பூண்டின் விலை ஒரு கிலோ 120 டு 160 ரூபாய். கத்தரிக்காய் பெரியது 35 டு 50 ரூபாய். கொத்தமல்லி 10 விற்பனை செய்யப்படுகிறது. சிறிய மக்காச்சோளம் 60 டு 72 ரூபாய்.
கருவேப்பிலை ஒரு கிலோ 10 ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ 120 டு 150 ரூபாய். சப்பக்கிழங்கு ஒரு கிலோ 40 டு 55 ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ 35 டு 55 ரூபாய். மரவள்ளிக்கிழங்கின் விலை ஒரு கிலோ 36 டு 50 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும்.